வாங்க திருமதி நாகநந்தினி.
Kalaignar தொலைக்காட்சி நேயர்கள் உங்கள் அத்துணை பேருக்கும் இதயம் கனிந்த தீபம் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னென்ன விஜயகுமார் அண்ணே, ம் செலெக்ஷனு பிங்க் கலர் சட்டை, பிங்க் கலரை பார்த்தோன்னே நினைச்சேன் ஸ்கிரிப்ட் அவங்க தான் ரெடி பண்ணி கொடுத்துருப்பாங்க போலவே. வந்து முழுமையா ஒப்பிச்சுட்டே ரொம்ப சூப்பர் அமோகமா இருந்துச்சு. இதுல வந்து வேற மதீனா மாவா மனைவினா மாவா மாடும் மாலைதான் வரும். இல்ல என்ன எனக்கு புரியல எனக்கு. இதுல பாத்தீங்கன்னா காஃபி எப்படி போட்டு குடுப்பீங்க? காஃபி போடுவாங்களா காலையில நுரையோட ஸ்ட்ராங்கா லைட்டா. சரி இன்னைக்கு ட்ரெண்ட் என்ன தெரியுமா? ஹே பேபி ஒரு காஃபி எனக்கும் சேர்த்து போட்டுறியா? இன்னைக்கு நிலைமை அப்படி போயிட்டு இருக்கு சார். என்ன சார் பேசுறீங்க? இதுல வந்து கண்ணதாசன் அப்படி பேசினாரு, என்னங்க எனக்கு புரியல. ஒரு ஆண் ஒரு கணவன்னா சாதாரணம்னு நினைச்சிட்டீங்களா நீங்க? நீங்க கஷ்டப்பட்டு ஒரு டிகிரி இல்லைன்னா ரெண்டு டிகிரி வாங்கி ஆறு மாசத்துல ஒரு வேலையை பிடிச்சி மூணு நாலு வருஷத்துக்குள்ள அப்பா வாங்கின கடை எண்ணெய் எல்லாம் சரி பண்ணி கல்யாணத்துக்கு பொண்ணு தேடி கல்யாணம் பண்றதுக்குள்ள இருபத்தொன்பது முப்பது வயசு ஆயிரும். அந்த பொண்ணை கட்டிட்டு வருவோம் பாத்தீங்களா? வந்தோடனே சுவாமின்னா அந்த பொண்ணு இருக்குன்னு நினைக்கிறீங்க? கிடையாதுங்கய்யா. வரும்போதே டேட் லிட்டில் பிரின்ஸா தான் வருவாங்க. எங்க அம்மா என்னை எப்படி பார்த்துக்கிட்டாங்க தெரியுமா? என் வீட்டுல எல்லாம் என்னை எப்படி வச்சிருந்தாங்க தெரியுமா? எங்க அப்பா தான் எனக்கு ஹீரோ அப்படின்னு சொல்றவங்க கூட வாழ்ந்து போராடி ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு எங்க அப்பா ஹீரோ தான், ஆனா என் வீட்டுக்கார் சூப்பர் ஹீரோயான்னு ஒரு மனைவிய சொல்ல வைக்கிறது கணவனுடைய மதிநுட்பம்னு சொன்னா அந்த அளவுக்கு வாழ்க்கைய வாழணும்.
ஆனால் அவர் சொல்கிறப்ப ஒரு மனைவி என்பவள் குணமாக அன்பாக அப்படின்னு சொல்கிறப்ப ஆம்பளை எல்லாம் இதில் ஒன்று கூட நம்ம ஆள்கிட்ட இல்லவே இல்லையடா அப்படின்ட்டு முழிச்ச மொழியை நான் பார்த்தேன்.
இவங்க பேசுவாங்க பாருங்க, பொருளாதாரம்னா தங்கம் தான் வாங்கணும், நாங்கெல்லாம் கழட்டி கொடுக்கறதுனாலதான் நீங்க அந்த அளவுக்கு அமோகமா தொழில விருத்தி அடைகிறீங்க. எந்த கணவனும் உண்மையான கணவன் தங்கம் வாங்குங்கன்னு சொல்ல மாட்டான். அவன் சொல்றது எப்பவுமே போய் லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம், இல்ல வேற ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயத்துல இன்வெஸ்ட்மெண்ட்டா மாத்தணும்னு ஒரு ஒரு கணவனும் மதிநுட்பத்தோட யோசிப்பான். ஆனா நம்ம அம்மா என்ன ஒண்ணு வீட்டுல அதெல்லாம் இல்ல, சேதாரமே ஆனாலும் பரவாயில்ல வீட்டுக்காருக்கு அந்த செய்கூலி சேதாரத்தை போட்டு இதுல நான் தான் பினான்சியல் மேனேஜ்மெண்ட் மந்திரின்னு பேசுறீங்களே, இதெல்லாம் வாயா மதிநுட்பம். அதுக்கு மேல வேலைக்கு போறோமே, ஷேர் பண்ணிக்கிறோமே சார். உண்மையாலுமே குடும்பத்துல கஷ்டம், வேலைக்கு போறாங்கன்னா மனைவி நாங்க மதிக்கிறோம், நாங்க ஒன்றும் மனைவிகளுக்கு விரோதி எல்லாம் இல்லை. அன்னைக்கெல்லாம் அஞ்சாறு குழந்தைங்க இருந்தோம், நாலாயிரத்து அஞ்சாயிரத்துல வீட்டை முடிச்சாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு ஐடி வேலை செய்யற ஒரு ஆண் ஐம்பதாயிரம் எண்பதாயிரம் சம்பளமே வாங்கினாலும் எனக்குன்னு பேஷன் இல்லையா, நான் என்னோட கெரியரை பார்க்க கூடாதா, நானும் வேலைக்கு தான் போவேன்னு இவங்க வேலைக்கு போறனால அந்த குழந்தைக்கு எவ்வளவு பாதிப்பு ஏற்படுது. இன்னைக்கு ஒரு ரிசர்ச் சொல்லுதுங்க, இன்னைக்கு கேர் டேக்கர்லயோ ஒரு கிரட்ச்லயும் விடும்போது அந்த குழந்தைங்க ஸ்கிரீனை பார்த்து பார்த்து ஸ்கிரீன் டைம் அதிகமானதுனால அவங்களுக்கான மதர் டைமே கம்மியாயிடுச்சு. இதனால ஸ்பீச் டிலே, ஒரு எமோஷனல் டிஸார்டர் வருது. இதிலிருந்து அந்த குழந்தைங்களை மீட்டு வரணும்னு சொன்னா அது தாய்மைன்ற உணர்வு வேணும். ஆனா இன்னைக்கு கூடி கணவன் அதை மாத்தி யோசிச்சு அதை மதிநுட்பத்தோட உன் கூட ஃபேமிலி டைம்னு நான் பேரண்டிங் ஷேர் பண்றேமா, வா ரெண்டு பேரும் குழந்தைய சேர்த்து வளர்த்துறான்னு அந்த ஸ்பேஸை கொடுக்குறாங்க பாருங்க. இது எவ்வளவு பெரிய விஷயங்க. இதுதானே வாழ்க்கைக்கு மகிழ்ச்சி. இப்ப புதுசா ஒரு கிஃப்ட் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு, புஷ் கிஃப்ட் கேள்விப்பட்டிருக்காங்க. அது என்னன்னா, அந்த மனைவி ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த குழந்தைய பத்து மாசம் பெத்து எடுக்கிறாங்களாம். அந்த குழந்தைக்கு மூணு மாசம் முடியும் இல்லையா? அந்த மூணு மாசம் முடியும் போது கணவன் என்ன பண்ணணும், டைமண்ட் ரிங்கையோ கோல்டு செயினையோ அவங்களுக்கு கிஃப்டா கொடுக்கணும். அவங்க மதிநுட்பத்தோட என்ன பண்ணுவாங்களாமா, வீட்டுக்காரனுடைய பேர்ல ஃபர்ஸ்ட் லெட்டர் எடுத்து டாலரா போட்டுக்குவாங்களாம். அதை செஞ்சா அவர் சூப்பர் வீட்டுக்காரர். நீங்க இதெல்லாம் உண்மையா நடக்குது. இதெல்லாம் மட்டும் யா, ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த புஷ் கிஃப்ட்னு ஒண்ணு இருந்திருந்துச்சுன்னா நம்ம நாட்டினுடைய ஜனத்தொகையை முக்காவாசி குறைஞ்சிருக்கும். ஏன்னா தாத்தா பாட்டியெல்லாம் ஏழு எட்டுல போயிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு அதை ஒன்னே நிறுத்திடுறாங்க. ஏங்க, வாழ்ற காலத்துல என் குடும்பம் நல்லா இருக்கணும், நான் இறந்ததுக்கு அப்புறம் கூட இந்த குடும்பத்துக்கு ஆதாரமா ஒரு விஷயம் அமையணுன்றதுக்காக லைஃப் இன்சூரன்ஸ்னு ஒன்ன கட்டி அதுக்கு மனைவி பேரை நாமினியா போடுறாங்க பாருங்க கணவர்கள். அது இல்ல சார் மிகப்பெரிய மதிநுட்பம். ஏங்க இன்னைக்கு போய் கேட்டு பாருங்க, எங்க ஊர் பக்கம்லாம் வெள்ளை சேலை கட்டிட்டு அந்த பாட்டிமா உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. எப்படி பாட்டி ஒரு வீட்டுக்கார் இல்லாம கூட உன்னால இவ்வளவு முயற்சி பண்ணி மேல வர முடிஞ்சதுன்னு கேட்டா, அவர் இல்லைன்னா என்ன, அவர் இந்த உலகத்துலதான் இல்ல, அவர் என் நெஞ்சில இருக்காரு, அவர் இன்னும் இருக்கிறதா நினைச்சு அந்த தைரியத்துலதான் என் பிள்ளைங்களை வளர்த்தினேன், இன்னைக்கு சாதிச்சு நிக்கிறேன்னு தான் ஒவ்வொரு மனைவிகளும் சொல்லுவாங்கன்னு சொன்னா, இதயம் வேணா மனைவியா இருக்கலாம், இதயம் இல்லைன்னா உயிர் போகும். ஆனா கணவன் அப்படிங்கிறவர் முதுகெலும்பு மாதிரி, முதுகெலும்புல பிரச்சனை வந்துருச்சுன்னு வைங்க, இதயம் இருந்தும் பிரயோஜனம் இல்லாம தான் இருக்கும். ஆக மதிநுட்பத்தோடு குடும்பத்தை மகிழ்ச்சியுடன் வழிநடத்துவது கணவன்களே என்பதை ஆரித்தரமாக கூறி வாய்ப்பளித்த அனைத்து நல்ல நெஞ்சங்களுக்கும் நன்றி பாராட்டி இடம் அமர்கிறேன். வாழ்க வளமுடன்.